ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம kanchana4 படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே பயங்கர எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ kanchana4 படம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஷூட்டிங் எல்லாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஷெட்யூல் அப்படின்றது பாண்டிச்சேரி, பாம்பே, பொள்ளாச்சி இங்கெல்லாம் நடந்துச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம ராஷ்மிகா மந்தனா வந்து கேமியோ பண்ணுறாங்க அப்படின்னு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ராஷ்மிகா மந்தனா இந்த படத்தில் இருக்காங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிடுச்சு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே ரெண்டு ஃபீமேல் கேஸ்டில் பண்ணுறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ரீட் ரோல் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதை தொடர்ந்து நம்ம ரஷ்மிகா இந்த படத்தில் இருக்காங்க அப்படின்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆன நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா raghavalawrence master அவரோட பிறந்த நாள் விஷயம் கொண்டாடுறதுக்காக நிறைய டிவி டெலிகாஸ்டிங் எல்லாம் வந்து அவரோட செலிப்ரேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேன்ஸே வந்து அஃபிஷியலாக இந்த செலிப்ரேஷனை வந்து பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே இப்போ பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம ராஷ்மிகா மந்தனா இந்த படத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ராஷ்மிகா மந்தனா அண்ட் raghavalawrence ரெண்டு பேர்த்தோட காம்போவும் வெறித்தனமாக இருக்க போது. ஸோ இந்த படத்தில் ஒரு வெறித்தனமான ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கில் தான் பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனாக்கு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் ராஷ்மிகா மந்தனா பண்ணால் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டோரி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டாக வந்திருக்குதாமா. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா செட்ஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே அண்ட் நோரா ஃபாத்திஹி. இவங்க ரெண்டு பேரும் செட்ஸில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா வந்து செட்ஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதை பற்றி அஃபிஷியல் தகவல் என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.